இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, வருகின்ற நாட்கள் சாதகமாக அமைய நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நாங்கள் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலேயோ அல்லது நண்பர்கள் வகையிலேயோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க எதையுமே ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்க. ஞாபக சக்தி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்றவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கூட ரொம்ப அன்பாக பேசக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். எதையுமே வெளிப்படையாக பேசக்கூடியவங்க. கருணை உள்ளம் இவங்க கிட்ட நிறையா இருக்கும். பேராசை அதிகம் இருக்கவே இருக்காது. மற்றவங்களுக்கு உதவ நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையோட தத்துவத்தை உணர்ந்து செயல்படுவாங்க. புத்தகம் வாசிக்கிறது, அதே மாதிரி பல லட்சியங்களை அடையணும் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லைங்க, கலாச்சாரத்தை ரொம்ப பாதுகாக்கணும், கலாச்சாரத்துக்கு எந்த ஒரு பங்கமும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அதில் செஞ்சாங்கன்னா கடினமாக உழைப்பை போடுவாங்க. உழைப்பு வெற்றியை தரும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். சனியோட தாக்கம் அதிகமாக உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த கும்பராசி தான். இந்த ராசியை சேர்ந்தவங்க நீதித்துறையிலேயே நீதிபதியாகவோ ஆசிரியராகவோ ஆராய்ச்சியாளராகவோ வணிகஸ்தராகவோ இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக விளங்குவாங்க. தங்களுடைய துறையில் நல்ல ஒரு உயர் அதிகாரியாகக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அதிகமாக அமையும். அதோடு சிறந்த ஆலோசகராகவும் இந்த கும்பராசி அன்பர்கள் விளங்குவாங்க. ஒரு குழுவே இருக்குன்னா கூட அந்த குழுவோட தலைவராக பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய யோகம் இருக்குது. அந்த அளவுக்கு இவங்களுடைய திறமை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆளுமை திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு இவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்மை தீமை சம அளவு இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாத நிலையிலும் கூட அஷ்டம அதிபதி புதன் ராசியில் அமர்ந்து மறைமுகமாக சில நற்பலன்களை உங்களுக்கு தர இருக்கிறார். அதனால நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் நீங்கள் இல்லாமல் யாரோ ஒருவர் மூலிமா அந்த வாய்ப்பு உதவி கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இந்த டைமு அமையும். தாய் வழி உறவுகளால் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இந்த டைமு வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மனக்கசப்பு எல்லாமே மாறும். சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க இந்த டைமு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். தகுந்த நபர்கிட்ட கொடுத்து அந்த சொத்து பிரச்சனையை அணுகுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். எப்போதுமே அன்பர்கிட்ட இருக்கிற இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுப்பீங்க. அவசர அவசரமாக ஒரு முடிவு எடுத்து அவஸ்தைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ராசியில் சனி இருந்தாலும் அவருடைய ராசிக்குரியவர் என்பதனால பெரும் தொல்லையை தரமாட்டார். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் இந்த காலகட்டத்தில் குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் முதலிய இடங்களில் வலுவிழந்து இருக்கிறதுனால தீய பலன்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தீயவர்கள் உங்கள் முன்னாடியே தெரிவாங்க, ஆனாலும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. கொஞ்சம் நிதானமாக சிந்தித்து செயல்படுங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். உங்களுடைய தசாபுத்தி ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கவுங்களுடைய சுய ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது அதை கரெக்டாக சொல்ல முடியும். ஆனால் நாங்கள் பொதுவாக சொல்லும் போது பார்த்திங்கன்னா இந்த தசாபுத்தி வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே விளக்கேற்றி உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வாயில்லா ஜீவனங்களுக்காவது ஏதாவது உணவு வழங்கிட்டு வாங்க. நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, முடியாத இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்யறது ரொம்பவும் நல்லது. முடிந்தால் இந்த கும்பராசி அன்பர்கள் இதெல்லாம் செஞ்சிட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஆவேசப்பட வேண்டாம், நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அவங்களுடைய எதிர்காலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைய எதிரிகள் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் உங்களால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். உடன் பணிபுரிபவங்களே உங்களுக்கு எதிராக சில டைமில் மாறுவாங்க, கவனமாக இருங்க. அதே மாதிரி மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க, வீண் வாக்குவாதம் வேண்டாம். உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரித்து கூட்டு கிரகங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதியற்ற நிலையை இந்த காலகட்டத்தில் உருவாக்கலாம். அதே நேரத்தில் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. வாழ்க்கை துணையோடைய ஆலோசனையை கொஞ்சம் கேட்டு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அந்த நிம்மதியின்மை போன்ற பிரச்சனை குறையும். ஏன்னா அவங்களுடைய பேச்சு கேட்கறதுனால தான் சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அவங்களோட பேச்சு கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த மனக்குழப்பம், பிரச்சனை, மனப்போராட்டம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். பண வரவில் கூட சின்ன சின்ன தடை ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன பாதிப்புகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. குடும்பஸ்தர்கள் வழக்கமான வேலையை மட்டும் செய்யுங்க. புதிதாக ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி போய் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டாம். கவனமாக இருக்கிறது நல்லது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராகு பகவானும் சூரியனும் அரசு வழியில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பணவரவு கூட எதிர்பார்த்த அளவு இல்லாமல் கொஞ்சம் குறைவாக தான் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க. ஆனால் சின்ன சின்ன தடைகளை சந்தித்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா நண்பர்களாலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில பொருளெல்லாம் களவு போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அது உங்கள் மேலே பழி வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குரு பகவான் அஷ்டம ஜீவஸ்தானத்தில் பார்ப்பதனால என்ன பிரச்சனை வந்தாலுமே அதை உங்களால் சமாளிக்க முடியும். எதிரிகளை வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு திறன் இருக்குது. தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணணும், அவ்வளோதான். உழைப்பு அதிகமாக எதிர்பார்ப்பு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையை ஓரளவுக்கு உங்களால் சரி செய்ய முடியும். இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்தில் ஈடுபடும் போதும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவும் நல்லது. நினைத்ததை உங்களால் சாதிக்க முடியும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம் இருக்குது. பிள்ளைங்களால் சின்ன சின்ன செலவுகள் வரும். அதிகபட்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் அமையும். உறவுகள் மத்தியில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த வருகின்ற நாட்களில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. வழக்கமான வேலைகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. புதிதாக எந்த ஒரு வேலையிலையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்துவார். நண்பர்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்துக்காக கொஞ்சம் செலவும் இந்த டைம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துடும். 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாய் பிள்ளைகள் வழியில் சின்ன சின்ன சங்கடத்தை உருவாக்குவார். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணிபுரிகிற இடத்துல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில பிரச்சனை வந்தாலும் கூட அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு திறனுள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வருமானம் கிடைக்கும். சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்திற்காக கொஞ்சம் இந்த வருகின்ற நாட்களில் செலவு செய்வீங்க. இதே நேரத்தில் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் ராகு சஞ்சரிப்பதனால வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் யாருக்குமே வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கையில் இருக்கிற பணம்லாம் கொஞ்சம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய, இந்த மனக்குழப்பம் குறைய ஹனுமானை வழிபட்டுடுவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கொஞ்சம் குறையணும் அப்படின்னா ஹனுமானை வழிபட்டுடுவாங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.